Rameshwaram த்தில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக ரயில்கள் மண்டபம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். அந்த ரயில் மண்டபம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டதுனால எந்த அளவுக்கு பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க? தற்பொழுது Rameshwaram த்தில் மழையின் நிலவரம் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் காயத்ரி. அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் வந்து இலங்கையை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் டிட்வா புயல் காரணமாக வந்து ராமநாதபுரம் மாவட்டம், குறிப்பாக Rameshwaram தீவு பகுதியில வந்து நேற்று முதலே வந்து சூறைக்காற்றுடன் தற்போது கனமழை பெய்து வருகிறது. இந்த சூறைக்காற்று காரணமாக வந்து காற்றின் வேகம் வந்து 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை வீசி வருவதாக வந்து, அதாவது Rameshwaram த்தில் நேற்று செல்லக்கூடிய Rameshwaram திருப்பதி எக்ஸ்பிரஸ் வந்து 25 நிமிடம் தாமதமாக புறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது வரை வந்து இந்த காற்றின் வேகம் குறையாமல் வீசிக்கொண்டிருப்பதால் வந்து சென்னை, கன்னியாகுமரி, மதுரை பல்வேறு பகுதியிலிருந்து Rameshwaram வரக்கூடிய அனைத்து ரயில்களும் வந்து தற்போது வந்து மண்டபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காரணமாக வந்து பயணிகள் வந்து ஏராளமான மண்டபம் ரயில்வே நிலையத்திலிருந்து Rameshwaram வருவதற்காக பல மணி நேரமாக வந்து காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில வந்து மண்டபத்திலிருந்து Rameshwaram வரக்கூடிய பயணிகளை வந்து ஏற்றி வருவதற்கு போதுமான பேருந்து வசதிகளோ வாகன வசதிகளோ இல்லாத காரணத்தால வந்து மண்டபம் ரயில் நிலையத்திலே வந்து காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல வந்து தற்போது வரை பார்த்தோம்னா Rameshwaram பகுதிகள் வந்து மழை தற்போது வந்து விட்டு விட்டு பெய்து வந்தாலும் காற்றின் வேகம் தற்போது அதிகமாக வீசி வருவதால வந்து Rameshwaram பகுதியில வந்து பொதுமக்கள் தற்போது வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து முடங்கி கொடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல வந்து தற்போது வந்து இந்த காற்றின் வேகம் காரணமாக Rameshwaram மீன்பிடி துறைமுகத்துல வந்து சுமார் வந்து 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் தற்போது வந்து நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வந்து 10,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து வேலை இழக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. காயத்ரி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.